Welcome to Opening Bell Show.
உற்சாகமான காலை வணக்கம் sir. Welcome to Opening Bell Show twenty fifth episode. வெற்றிகரமாக இருபத்தைந்தாவது எபிசோட்ல நம்ம வந்து அடியெடுத்து வைக்கிறோம் சார். இன்னைக்கு இந்த வாரத்தோட முதல் நாள் அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட முதல் நாள், இந்த பினான்சியல் இயரோட முதல் நாள் அப்படின்னு சொல்லலாம். கடந்த மூன்று நாட்களாக ட்ரேடிங் எதுவும் இல்லை. அதனால வந்து ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து எப்படா இந்த மூணு நாள் முடியும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்துல இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ட்ரேடிங் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே கார்த்திக், இன்னைக்கு நம்ம ஒரு ஷார்ட் பிரேக்குக்கு அப்புறம் நம்ம இன்றைய அட்லீஸ்ட் நம்ம நாட்டுடைய சந்தை வந்து இன்னைக்கு செயல்பட போகிறது. ஸோ நம்ம வெளியில இருந்து கொஞ்சம் ட்ரேஸ் பண்ணி எடுத்தோம்னா வெள்ளிக்கிழமை அன்று ஒரு கீழ் நோக்கி தான் சந்தை வந்து முடிஞ்சது, ஒன்று அந்த லோவர் சைட். பட் அதே வண்ணமாக யூஎஸ் சந்தைகள் நீங்க டவ் ஜோன்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எழுநூறு புள்ளிகள் சரிவோட தான் வெள்ளி அன்று வர்த்தகம் முடிந்ததை நாம் கவனித்தோம். நேற்றைய தினம் யூஎஸ் நாட்டோடைய சந்தை வந்து மிகவும் வாலட்டைலாக இருந்தது. இனிஷியலா சந்தையின் வர்த்தகத்தின் துவக்கத்தில் ஒரு முந்நூறு புள்ளிகள் சரிவோடையும் கடைசியில் வர்த்தகம் முடியும் பொழுது நானூறு புள்ளிகள் உயர்வோடையும் சந்தை சந்தையின் வர்த்தகம் முடிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். இந்த டேரிஃபோடைய அனௌன்ஸ்மெண்ட் டேட் வந்து நாளை இருக்கிறது அல்லவா, அதனால டெஃபினட்டாக வாலட்டிலிட்டி வந்து மிகவும் அதிகரித்திருக்கிறது என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதன் காரணியாக யூரோப்பியன் ஸ்டாக்ஸ் வந்து நேற்றைய தினம் ஒரு சரிவோடையும் முடிந்த வண்ணமாக பார்த்தோம். இன்றைய தினம் காலையில நீங்க ஆசிய நாட்டுடைய சந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ் உடைய பாசிட்டிவ் க்ளோஸ், அதாவது நானூறு புள்ளிகள் நேற்றைய தினம் உயர்ந்து க்ளோஸ் ஆக இருக்கக்கூடிய க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு காரணினால ஆசிய நாட்டு சந்தைகள் முக்கியமாக நிக்கையா இருந்தாலும் சரி ஹேங்ஸிங்கா இருந்தாலும் சரி மிகவும் ஸ்ட்ராங் ஓப்பனிங் தான் கொடுத்துருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் பேக்ரவுண்ட். அதே சமயத்துல நம்ம நாட்டுடைய stockmarket வந்து இன்றைய தினம் ஒரு மூணு ஒரு இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு அப்புறம் இன்றைக்கு இன்ஃபேக்ட் ஒரு நாள் விடுமுறை, திங்கள் மட்டுமே நாம் வர்த்தகத்துக்கு ஒரு விடுமுறை. இன்றைய தினம் மறுபடியும் சந்தை செயல்படும் பொழுது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா இனிஷியலாக இருபத்தி மூவாயிரத்தி நானூறு புள்ளிகள் அப்படின்ற சப்போர்ட், இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுநூற்றி அறுபது அதில் அறுநூற்றி ஐம்பது என்ற resistance. So twenty three four hundred support, twenty three six hundred and fifty resistance. So இதுதான் இனிஷியல் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பேண்டாக நாம் வைத்திருந்து அந்த சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது புள்ளிகள் தாண்டுமா என்றதை காத்திருந்து பார்த்து தாண்டினால் மறுபடியும் செவன் தேர்ட்டி த்ரீ அதாவது இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள் எழுநூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படின்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் இலக்கை டெஸ்ட் செய்யும். அதை மீறி சந்தை செல்லுமானால் மறுபடியும் அந்த இருபத்தி மூவாயிரத்தி எட் எட்நூறு புள்ளிகள் அல்லது எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளிகள் ரீசெண்ட் டைம்ல இருக்கக்கூடிய பழைய ஹை டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து அந்த அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் பேரியர்ஸ் நம்ம படிக்கட்டு மாதிரி சொல்லிடுறோம். அதே போல support barriers twenty three four hundred அப்படின்ற ரொம்ப குரூஷியல் சப்போர்ட்டின் குறைவாக சந்தை செல்லுமானால் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இல்லை முந்நூறு புள்ளிகள் அப்படின்ற அந்த ஒரு பேண்ட், ஒரு சப்போர்ட் பேண்ட் எடுத்து அதுக்கும் கீழாக சந்தை ஒரு வீழ்ச்சியை சந்தித்தால் மறுபடியும் இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தொடுகின்ற வாய்ப்பும் நாம் எதிர்பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் நாளைய தினம் வந்து நமக்கு டாரிஃப் ஸ்ட்ரக்சர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வர இருக்கிறது. இது வந்து ஃபேவரபுளாக இருக்கும், அன்ஃபேவரபுளாக இருக்கும், எவ்வளோ பாதிப்பு இருக்கும், இதெல்லாம் நிறைய செய்திகள் சந்தையில் சுற்றி இருந்தாலும் டேரிஃப் அப்படின்றது நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம் கார்த்திக். டேரிஃப் என்ற வார்த்தை அப்படின்றது ஒரு நெகட்டிவ் வார்த்தை. ஸோ அது பதினஞ்சு சதவீதம் இருந்தாலும் சரி, இருபத்தி ஐந்து சதவீதம் இருந்தாலும் சரி, ஏழு சதவீதம் இருந்தாலும் சரி, டேரிஃப் டேரிஃப் தான். ஸோ அதோடைய நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து சந்தைக்கு ஒரு பாதிப்பு நாளைக்கும் நாளை அடுத்த மறுநாளும் டெஃபினட்டாக சந்தை அந்த செய்தியை டைஜஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக வாலட்டிலிட்டி வந்து கூடும். ப்ளஸ் இந்த வாரம் நம்ம எடுத்து பார்த்தோம்னால் ஒரு குறுகிய வர்த்தக வாரம் இல்லையா? திங்கள் அன்று நமக்கு வர்த்தகம் கிடையாது. ஸோ செவ்வாயிலிருந்து செவ்வாயிலிருந்து அதாவது இன்றைய தினம்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் வர்த்தகம் நடக்க போகிற அந்த நாலு நாட்கள்ல இந்த ஐந்து நாட்களுடைய trading plus expectations and carry forward data from அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சந்தைகளுடைய இம்பேக்டும் நம்ம டைஜஸ்ட் பண்ணி அதையும் ஏற்றுக்கொண்டு சந்தையில் அந்த ஒரு ஒரு ட்ரேட் வர்த்தகம் நடக்கிற ஒரு ஒரு வாரமாக அமையும். So definitely there will be higher increase volatility அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்ம இதுதான் நம்ம எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே வண்ணமாக எஃப்ஐஐ ஆக்டிவிட்டி வந்து கடந்த மாதம் மார்ச் மாதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மாதம் கழித்து அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் நீங்கள் பார்க்க போனால் மார்ச் மாதம் அப்படின்றது முதல் மாதம் ஐந்து மாதத்துக்கு அப்புறம் எஃப்ஐஐஸ் வந்து ஒரு நெட் பயர்ஸாக க்ளோஸ் செய்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். ஸோ அவங்களுடைய நெட் பையிங் இந்த கேஷ் செக்மெண்ட் கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் பையிங் இருந்தது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அளவு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவில் இருந்தது. Which I think is the first change. அதாவது ஒரு மனநிலை மாற்றம் அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாமா, இல்லை இது வந்து ஒரு ஒன் ஆஃப் கேஸா அப்படின்றது பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும். பட் நெவர்தலெஸ் அந்த ரெண்டாயிரம் கோடி நெட் பையரா ஐந்து மாதத்துக்கு அப்புறம் கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்கக்கூடியது தற்போதைய நிலைமைக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வர்த்தகத்தின் துவக்கத்தில் நம்ம இப்படி நிற்கிறோம், இதுதான் நம்மளுடைய ஸ்டேட்டஸ். இன்றைய தினம் வர்த்தகம் துவங்க இருக்கும் பொழுது இந்த எதிர்பார்ப்புகள் சந்தையில் டைஜஸ்ட் ஆகும். இந்த லெவல்ஸ் வந்து மனதில் கருதி கொண்டு இந்த நாளுடைய வர்த்தகத்துக்குள்ளாக நாம் நுழைய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. இந்த டாரிஃப் விஷயம் வந்து நம்ம போன வாரம் ஃபுல் டேவும் ஃபுல் வீக்கும் நம்ம டச் பண்ணோம்.
ஆமா ஆமா
நீங்க போ லாஸ்டா நம்ம week weekly round up show வந்து Sunday morning eight o'clock போட்டதுலயும் நீங்க சொல்லியிருந்தீங்க, நம்ம வந்து ஏப்ரல் இரு இரண்டாம் தேதி நமக்கு பெரிய தாக்கம் இருக்காது, ஏப்ரல் மூணாம் தேதி தான் வந்து ட்ரம்போட டாரிஃபோட தாக்கம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
ஸோ இப்போ நாளைக்கு ஏப்ரல் இரண்டு, நாளான்னைக்கு ஏப்ரல் மூன்று, என்ன கவனிக்கணும் சார் ட்ரேடர்ஸும் இன்வெஸ்டர்ஸும்?
வெல், ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் எது கவனிக்கிறார் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் முக்கியமா. Because because அவர் வந்து எந்த செக்மெண்ட்ல எவ்வளோ டேரிஃப், முக்கியமா நமக்கு அதிகமாக அந்த நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் செய்கின்ற பொருளுக்கு எதிராக தான் இந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் செய்யப்படும் என்றதே ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு. அதாவது ஹையஸ்ட் எக்ஸ்போர்ட்ஸ் இல்லாத யூஎஸ் சைட்ல இருந்து நீங்க பார்க்க போனீங்கன்னா இந்தியால இருந்து மிக அதிகமாக இம்போர்ட் செய்கின்ற எந்த பொருட்களோ அதுக்கு அகேன்ஸ்டா தான் ஹையஸ்ட் டேரிஃப் வரும். அப்படி படிப்படிப்படியாக தான் அந்த ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சர் இருக்கும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஃபிளாட் ஸ்ட்ரக்சர் வந்து இந்தியாவிலேருந்து வரக்கூடிய எல்லா இம்போர்ட்ஸுக்குமே இவ்வளோ டேரிஃப் அப்படின்றது இல்லாமல் ஒரு ஸ்லாப் வைஸ் வேல்யூ வைஸ் ஸ்ட்ரக்சராக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ், அதாவது அதை யூஎஸ்க்கு நம்ம கொடுக்குறோமோ இல்லையோ, இதை நம்ம எவ்வளோ இன்னைக்கு இன்றைய தினம் சொன்னாலும் நாளைய தினம் பேசினாலும் சந்தையோட இம்பேக்ட் இல்லை அதோடைய நீக்கங்கள் அப்படிதான் இருக்கும். எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு அண்டர் ப்ரெஷர் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பங்குகள், அதாவது stocks that are involved in export of products, நம்ம நாட்டை விட மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்கின்ற அந்த மாதிரி நிறுவனங்கள் ஓவராலாக ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனில் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இது மட்டும்தான் நாம் கவனிக்க வேண்டும். மற்ற அதை தவிர்த்து வந்து டேரிஃப் ஸ்ட்ரக்சர் அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்து தான் குறிப்பிட்ட ஸ்டாக்ஸோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். பட் முக்கியமாக நான் மறுபடியும் ரீட்ரேட் பண்ணுற ஃபேக்ட் என்னன்னா, தற்போதைய நிலைமைக்கு அந்த talks between secretary level talks வந்து அந்த நாட்டு அரசாங்கமும் நம்ம நாட்டோடைய அரசாங்கமும் செக்ரட்டரி லெவல் டாக்ஸ் வந்து ஃபேவரபுளாக இருந்திருக்கிறது.
அதனால அது வந்து கொஞ்சம் டேம்பன்ட் அவுட் ஸ்ட்ரக்சர் தான் வரும். பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு ஸ்ட்ரக்சர் தான் வர இருக்கிறது அப்படின்றது ஒரு சைட்ல நம்ம எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ பட் இது எல்லாமே தற்போதைய நிலைமைக்கு எதிர்பார்ப்பு தான். நாளைய தினம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது மொத்தமாக எப்படி இருக்க போகுதுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். And then individual stocks and sectors வந்து அந்த நேரத்துக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு அந்த பாதிப்பு இருக்கும் என்றதை ஆராய்ந்து பார்த்து அந்த இம்பேக்ட் வந்து அவ்வளோ சிவியராக இருக்கும். பட் பொதுவாக எக்ஸ்போர்ட் செய்கின்ற அனைத்து ஸ்டாக்ஸுமே ஒரு base pressure, over hanging pressure வந்து அந்த ஸ்டாக் மேலே இருக்கும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுதான் இனிஷியல் லெவல் எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம வைத்திருக்கிற வேண்டும். ஃபேவரபுள் அன்ஃபேவரபுள்ன்றது ஸ்ட்ரக்சர் வந்த பிறகுதான் நம்ம சொல்ல முடியும்.
வீக்லி ரவுண்ட் அப் ஷோல சில கேள்விகள் வந்திருந்தது சார்.
ஓகே
அதுல ஒரு கமெண்ட் வந்து நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது ஏன்னா கொக்கி குமார் அப்படிங்கிறவர் வந்து ஒண்ணு போட்டிருக்காரு சார். திரு நாகப்பன் அவர்கள் டெஸ்ட் மேட்ச் பிளேயர், திரு ரெஜி தாமஸ் அவர்கள் ஓடிஐ மேட்ச் பிளேயர். இவர்கள் இருவரையும் நேயர்களுக்கு நாள்தோறும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் Nanayam Vikatan குடும்பத்திற்கு மனமார்ந்த நன்றிகள் போட்டிருக்காரு.
ஓகே
அதாவது நீங்க அடிக்கடி கிரிக்கெட்டை உதாரணமா எடுத்து பேசுறதால உங்களுக்கு கிரிக்கெட்டை உதாரணமா வச்சு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. Super sir.
இல்ல, கொக்கி கோப்பி கொக்கி குமாருக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, ரெண்டுமே டெஸ்ட் பிளேயர் இருந்தா ரெண்டு பேரும் இன்ட்ராடே பிளேயர் இருந்தா, அதாவது பண்ற ஷோவை பொறுத்து அந்த மார்தம் அந்த மாற்றம் வந்து ஏற்படுத்துறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஆமா. இப்போ என்ன நம்ம அவருக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னன்னா கார்த்திக், ஒரு டெஸ்ட் பிளேயர் தான் ஐபிஎல்லையும் விளையாடுறாரு, அதே ஐபிஎல்ல விளையாடுற பிளேயர் தான் டெஸ்ட்லையும் விளையாடுறாரு.
ஆமா,
ஸோ ரெண்டு பேருமே கேப்பபிள் தான்.
கரெக்ட் கரெக்ட்.
பட் அவங்க பண்ற ஷோக்கு அந்த வித்தியாசத்தை அந்த ஃபிளேவர் வந்து கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். பட் எனிவே thank you, நன்றி திரு குக்கி குமார் அவர்களை இந்த கமெண்ட்டுக்காக. ஓகே ரைட்,
ஸோ நிறைய கமெண்ட் வந்திருக்கு சார். நாகப்பன் சாருக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லி thank you so much sir.
ஓகே
Nanayam Vikatan சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் எங்க நேயர்கள் சார்பாகவும்.
இல்லை இல்லை நன்றி.
அடுத்த கேள்வி ஒண்ணு என்னன்னா சார், நிப்டி இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு அல்லது இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு சப்போர்ட் கடந்து கீழே போகுமா அல்லது இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபது ரெசிஸ்டன்ஸ் கடந்து இருபத்தி நான்காயிரத்தை தொடுமா அப்படின்னு கேட்டிருக்காரு சார் ஈசன்.
ஆமாம், ஓகே. இது இது இதுக்குள்ள பதில் வந்து நம்ம வந்து இந்த என்னன்னு சொல்றது, ஒரு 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 பேக்ரவுண்டை வச்சு எப்படி நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, முக்கியமா இந்த கேள்வி கேட்டவர் என்ன கவனிக்க வேண்டும் அப்படின்றது இதன் பதில் வந்து அவரே தெரிஞ்சுக்கலாம் எப்படி அப்படின்றது. இன்றைய தினத்தோட க்ளோசிங் எப்படி இருக்கிறதுன்றதை பாருங்க. ஸோ முக்கியமா அந்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு மிகவும் ஒரு பியூட்டிஃபுல் ஃபோர்காஸ்ட் வந்து நமக்கு தருகிறது. முன்கூட்டியே அந்த டைரக்ஷன் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு தருகிறது. ஸோ அவர் கேட்ட கேள்வி அறுநூற்றி Two three six five zero இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு மேலாக செல்லுமா, இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள் அந்த அந்த இலக்கை தொடுமா அப்படின்றது எப்படி தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் க்ளோசிங் ப்ரைஸை பாருங்க. ஸோ அந்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்து கண்டினியூஸாக தொடர்ச்சியாக ஏர்முகமாக இருந்தால், அதாவது வெள்ளி அன்று, நேற்று அஃப்கோர்ஸ் விடுமுறை, இன்றையோட க்ளோசிங், இதுக்கு அடுத்த நாள் இருக்கிற க்ளோசிங், ஸோ அது ஏர்முகமாக இருந்தால் டெஃபினட்டாக சந்தை வந்து மேல் நோக்கி தான் செல்லி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. முக்கியமா என்றைக்கு வந்து அந்த சிக்ஸ் ஃபைவ் ஜீரோக்கு மேலாக க்ளோஸ் செய்யும் அப்படின்றது ஒரு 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 இலக்கை விட அதிகமாக க்ளோஸ் செய்யுமானால் டெஃபினட்டாக அடுத்த இலக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட், அதுக்கு அடுத்து வந்து இருபத்தி நாலாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் மிகவும் அதிகரித்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே வண்ணமாக இருபத்தி மூவாயிரத்தி நானூறு புள்ளிகளுக்கு கீழாக சந்தை க்ளோஸ் செய்யுமானால் டெஃபினட்டாக அது which means lower closes இல்லையா, அந்த லோவர் க்ளோசஸ் வரும்போது டெஃபினட்டாக சந்தையின் போக்கு வந்து டுவர்ட்ஸ் லோவர் சைடு அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் வந்து எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அந்த எதிர்பார்ப்பை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு அந்த திசையில் தான் நாம் செயல்பட வேண்டும், நம் வர்த்தகம் நடக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஸோ முக்கியமா இதோட சேலஞ்சிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த க்ளோசிங் ப்ரைஸ் நம்ம வந்து அந்த வீக்லி ரவுண்ட் ஆஃப் ஷோல ரொம்ப தெளிவாக விரைவாக பேசியிருந்தோம். Twenty three five one nine அப்படின்ற ஐடென்டிக்கல் க்ளோசஸ் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஐடென்டிக்கல் க்ளோசஸ் வந்து வரும்போது டெஃபினட்டாக சந்தை வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்ற ஒரு ஃபேஸுக்குள்ளாக இருக்கிறோம். ஸோ இவர் கேட்டதுக்கான பதில் வந்து அந்த முக்கியமாக அந்த வீக்லி ரவுண்ட் ஆஃப் ஷோ ஒரு ஒரு முறை கேட்டுவிட்டு இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் கவனித்து பார்த்தால் டெஃபினட்டாக அந்த க்ளோஸின் அடிப்படையில் சந்தையின் போக்கு எப்படி இருக்கும்ன்றது அவரே நிர்ணயித்து அந்த திசை இலக்கை தொடுமா தொடாதா என்றது அவருக்கே ஒரு முடிவு வந்துடும் அப்படின்றது நான் எடுத்து சொல்ல வேண்டும்.
சார், எஃப்ஐஐயோட பையிங் பேட்டர்னை பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம்.
ஆமா கார்த்திக்,
எதிர்வரும் நாட்கள் நான் அந்த கேள்வி கேட்டேன்னா நான் அமெரிக்கா போகணும் இல்ல எஃப்ஐஐயோட அப்படி இருக்கணும் நீங்க சொல்றீங்க, எப்படி இருக்கும் சார் அவங்களுடைய இதுக்கப்புறம்?
ஆமா
இப்ப ட்ரம்ப் வந்து இப்போ டாரிஃப்லாம் போட போறாரு, அவர் அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்பாங்க, நம்ம இந்த செக்டார்ல என்னென்ன செக்டார்ல போடுறாங்க அப்படிங்கறத எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அப்ப பங்குகள் குறையும்.
இல்ல இது முக்கியமா இப்போ இல்ல கார்த்திக், நீங்க கேட்ட வேலிட் கொஸ்டின் தான். அது வந்து நம்ம ஒரு ஒரு ஹியூமரஸ் ஆன்சர் சொன்னாலுமே அந்த பேக் ஆஃப் my mind நம்மளோட நினைப்பு என்ன, இப்போ இப்போ இவங்களோட பணம் இந்த எஃப்ஐஎஸ் வந்தோட ஆக்ஷன்ஸ் வந்து கடந்த ஐந்து மாசமாக எதனால இப்படி இருந்தது அப்படின்றது ஆக்சுவலா ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு ஷோ வந்து தேவைப்படும். பட் நெவர்தலெஸ் அது எதனால இப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம நாட்டோடைய பொருளாதார வளர்ச்சி வந்து உலகத்திலேயே பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருந்தாலும் குவார்டர்லி பேசிஸ்ல பார்க்கும்போது குறைந்த வண்ணமாக தான் இருக்கிறது. அப்படின்னா கம்பெனிஸோடைய செயல்பாடு, அவங்களுடைய லாபம் திகட்டிய அந்த கேப்பபிலிட்டி வந்து குறைவாக இருக்கிறது, குறைந்து உள்ளது. First quarter, second quarter, third quarter அப்படின்ற ஒவ்வொரு குவார்டரா இன்னும் குறைந்த வண்ணமாக இருந்ததுனால ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி அந்த வேல்யூவேஷன்ஸை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாத காரணத்தினால தான் எஃப்ஐஎஸ் வந்து அவங்களுடைய பங்குகளை விற்றுவிட்டு அந்த அந்த தொகையை வந்து வெளிநாட்டில் மற்ற பல நாடுகளில் வந்து முதலீடு செஞ்சாங்க. சைனாக்கு ஒரு பக்கம் செஞ்சாங்க, அதே சமயத்தில் யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸில் வந்து முதலீடு செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி டைவர்ஸ் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மற்ற பல நாடுகள்லையும் முதலீடு செஞ்சாங்க. ஸோ இந்த ஐந்து மாதத்துக்கான அந்த சந்தையின் குறைவு வந்து தற்போதைய நிலைமைக்கு வேல்யூவேஷன்ஸ் வந்து மிகவும் அந்த long term average, so P ratio அப்படின்ற நம்ம ஒரு ரேஷியோ எடுத்துக்கணும், price earnings multiple of the Nifty index, அதாவது நிஃப்டி இண்டெக்ஸ் உடைய பி ரேஷியோ அப்படின்னு பார்க்க போனா அக்டோபர் டைம்ல வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருந்தக்கூடிய பி லெவல் வந்து இந்த செல் ஆஃப் முடிஞ்சு, அதாவது இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள் வரும்பொழுது ஆல்மோஸ்ட் நைன்டீன் பத்தொம்போது அப்படின்ற பி லெவலுக்கு வந்து இறங்கின வண்ணமாக நம்ம பார்த்தோம். ஸோ இந்த பி ரேஷியோ குறையும் போது அது நான் ஏற்கனவே சொல்லுங்க ப்ரைஸ் ஏர்னிங்ஸ், அந்த ப்ரைஸ் வர்சஸ் ஏர்னிங்ஸ் இருக்கக்கூடிய அந்த மிஸ்மேட்ச் வந்து அந்த பேலன்ஸ் அவுட் ஆகுது. ஸோ விலை குறைவு நடக்கும். அதனால்தான் பங்குகளின் வீழ்ச்சி, அந்த பங்குகளுடைய விலை குறைந்த வண்ணமாக இருந்தால் டெஃபினட்டாக ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் மல்டிபிள் வந்து குறையும். தற்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் பேலன்ஸ் அவுட் ஆகும். மறுபடியும் ஒரு ஃபேவரபிள் பையிங் லெவல் அப்படின்ற ஒரு லெவலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுலேருந்து இந்த எஃப்ஐஎஸ் வந்து மறுபடியும் பயர்ஸா இந்த சந்தைக்குள்ளாக நுழைந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் மெயின் ஆக்ஷன். இன்னொரு பக்கம் என்ன பார்த்தோம்னால் இந்த செக்டர்ஸ் வந்து மிகவும் ஹைப் ஆனக்கூடிய செக்டர்ஸ் வந்து நிறைய செக்டர்ஸ் வந்து இருந்தது. அந்த செக்டர்ஸ் எல்லாமே ஸ்டாக் சேர்னிங், அதாவது அந்த செக்டரை விட்டு வேல்யூவேஷன் ஜஸ்டிஃபை ஆகலை, ப்ரைஸ் சரியாக இல்லை, லாபம் வந்து சரியாக வரவில்லை அப்படின்ற செக்டர்ஸை விட்டு விட்டு மற்ற பல செக்டர்ஸுக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு ஒரு முதலீட்டையும் இந்த சமயத்தில் வந்து இந்த எஃப்ஐஎஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா towards pharmaceutical, towards chemical, towards F M C G, towards realty, இந்த மாதிரி பல செக்டர்ஸுக்கு வந்து அந்த ஸ்டாக் சேர்ன், அதாவது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேர்ன் வந்து நடந்திருக்கக்கூடியதையும் பார்த்தோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க அதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. மூன்றாவது, இனிமேல் அவங்க இப்போ எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம கேட்க போனால், இனிமேல் நாலாவது காலாண்டுடைய முடிவுகள் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் நமக்கு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த நாலாவது காலாண்டோடைய முடிவுகள் வந்து எவ்வாறு இருக்கும் அப்படின்றதே இவங்க வந்து பார்ப்பாங்க. இவங்க பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக் சேனுக்கு அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட செக்டர்ஸ் வந்து வளர்ச்சி அடையுமா அல்லது ஆஸ் எக்ஸ்பெக்டட் இப்போ Q one Q two Q three போலவே ஒரு ஒரு ஸ்லாக் பர்ஃபார்மன்ஸ், அதாவது மிகவும் சிறப்பு இல்லாத ஒரு செயல்பாடு அப்படின்றது ஒரு ரியாலிட்டி அவங்க தெரிஞ்சுட்டோம்னா டெஃபினட்டாக மறுபடியும் அந்த pressure in selling the markets will again start building. So தற்போதைய நிலைமைக்கு I think tariff minor ஒரு இம்பேக்டை கொடுக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியும். பட் அதை தவிர்த்து பட் அதை தவிர்த்து முக்கியமாக இனிமேல் நாலாவது காலாண்டு, ஃபோர்த் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ், இதுதான் மிகவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்டராக இருக்கும். இதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து நெட் பையரா இல்லை கண்டினியூட் பையிங்கா இல்லை மறுபடியும் செல்லிங் மோடுக்கு அவங்க ஷிஃப்ட் ஆவாங்களான்றதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு டிசிஷனாக அமைய போகிறது.
சார், இப்போ இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள், கவனித்து முதலீடு செய்ய வேண்டிய பங்குகள் என்னங்கிறத சொல்லுங்க.
Okay okay high delivery trades அப்படின்னு நம்ம பார்க்க போமானால் அகெயின் முக்கியமாக G M R airport, J S W steel, H D F C bank, Zydus life, A C C, Kotak bank, T C S, இது எல்லாமே ஹை டெலிவரிஸ் வந்து நடந்திருக்கக்கூடியது. இது வந்து வெள்ளி அன்று. ஸோ போன மாதம் கடைசி வர்த்தக நாளில் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை நம்ம குறித்தோம். இப்போ லாங் பில்டப் வந்து எங்கெங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகுமானால் முக்கியமாக என்ஹெச்பிசி, ரிமெம்பர் இது வந்து எஃப்என்ஓ டேட்டால நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன். என்ஹெச்பிசி, அப்புறம் ஓஎன்ஜிசி, முத்தூட் ஃபினான்ஸ், ஆஃப்கோர்ஸ் இவங்களுக்கு ஒரு புது இன்வெஸ்டர் வந்திருக்கக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறது. ஸோ மீன்ஸ் புது இன்வெஸ்டர்னா அவங்களோட கார்பரேட் லெவலில் as a huge institutional investor வந்து அந்த முத்தூட்டுக்குள்ளார வந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை கடந்த வாரம், அதுக்கு முன்பதான வாரம் அந்த பேச்செல்லாம் இருந்தது. ஸோ டெஃபினெட்லி அங்கே கொஞ்சம் லாங் பில்டப் நடந்திருக்க நடந்திருக்கிறது. அதே போல் நைக்கா அண்ட் பிஎஸ்சி, அஃப்கோர்ஸ் கார்த்திக் ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்டீங்க போனஸ் ஷேர் வரப்போகுது அப்படின்றது. ஆமாம், அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல. பட் அந்த ரெக்கார்ட் டேட்டு நம்ம அவங்க தெளிவாக அனௌன்ஸ் செய்யும்பொழுது டெஃபினட்டாக அந்த பிஎஸ்சி பங்குகளுடைய போனஸ் ஷேர் பற்றி நம்ம ப்ரீஃபாக ஓப்பனிங் பெல்ல பேச இருக்கிறோம். அதே போல் ஹெச்டிஎஃப்சி லைஃப் அண்ட் சிடிஎஸ்எல் இது எல்லாமே மறுபடியும் லாங் பில்டப்பில் வந்திருக்குது. ஸோ முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பிஎஸ்சி அண்ட் சிடிஎஸ்எல். ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக இது கண்டினியூஸாக ஷார்ட் பில்டப்பில் இருந்தது. ஏன்னா சந்தையின் சரிவின் நேரத்தில் இது வந்து ஷார்ட் பில்டப்பில் இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு சந்தையின் போக்கு நேர்மாறாக மாறி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக இவங்க வந்து திருப்பி லாங் பில்டப்பில் வந்திருக்காங்க. ஸோ இமோஷனல் அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் ட்ரிவன் ஷிஃப்ட் அப்படின்றது நான் கூற விரும்புகிறேன். அதே போல் ஷார்ட் பில்டப் எகெயின் எஃப்என்டோலேருந்து நம்ம டிரைவ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஷார்ட் பில்டப் வந்து எங்கே எஃப்என்டோ செக்மெண்ட்டில் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா எலக்ஸி, ஹட்கோ, இரண்டு நாட்களுக்கு முன்பதாக லாங் பில்டப்பில் இருக்கக்கூடிய ஹட்கோ தற்போதைய நிலைமைக்கு ஷார்ட் பில்டப்பில் இருக்கிறது. M and M finance, Tata technology, Hindustan copper, அதே போல் ஐஓசி. ஸோ ஓஎன்ஜிசி வந்து டெலிவரி ஸ்டாக்காக இருந்தாலும் ஐஓசி வந்து ஷார்ட் பில்டப்பில் இருக்குது. ஸோ எல்லா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனியும் இது இது இருக்கிறதுனால நம்ம மற்ற ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி பின்னால நம்ம போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால தான் அந்த வேறுபாடு வந்து இது ஸ்டாக் பேஸ்ட். ஓஎன்ஜிசிக்கு இருக்கிற இம்பாக்ட் வந்து ஐஓசிக்கு இருக்காது, ஐஓசியில் வர இம்பாக்ட் வந்து ஓஎன்ஜிசியில் இருக்குது. ஸோ எல்லாமே கலெக்டிவாக நீங்கள் எடுத்து இந்த செக்டர் அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அதனால தான் அந்த வித்தியாசத்தை வந்து தற்போதைய நிலைமைக்கு நான் இது ஒரு உதாரணத்தை உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். So I think we covered long build up, short build up and high delivery stocks. முக்கியமாக ஆல்சோ கருத்துக்கு இதே போக்கில் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம கடந்த முறை நம்ம வந்து தங்கத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது மூவாயிரத்தி ஐம்பது டாலர் மூவாயிரத்தி அறுநூறு டாலர் ரேஞ்சில் இருந்தக்கூடிய ஒரு அவுன்ஸுக்கு இருக்கக்கூடிய ஸ்பாட் goldprice நேற்று தினம் வந்து மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது டாலர் பர் அவுன்ஸ் வந்து அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டி விட்டதையும் நாம் கவனித்தோம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பாட் மார்க்கெட். ஸோ அப்படி இருக்கும் தங்கத்துடைய விலை உயர்வு வந்து நமக்கு என்ன எடுத்துக்காட்டுவதுன்னா, இந்த டாரிஃப் ஸ்ட்ரக்சரோடைய அன்சர்டனிட்டி, அது வந்து ஒரு நிலையில்லாத ஒரு சூழலை இன்னும் அதிகமாக மக்கள் மனதில் பதிந்திருக்கக்கூடிய அந்த ஒரு காரணியினால தான் தங்கத்துடைய விலை வந்து இவ்வளவு தூரம் as a store house of value வந்து இன்னும் ஏறிக்கொண்டே செல்கிறது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இது வீக்லி ரவுண்ட் அப் ஷோலையும் நம்ம பேசியிருக்கோம். I think Nagappan sir ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஷோ ஒரு ஈவினிங் ப்ரோக்ராம்ல வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக இதை தான் பேசியிருக்காரு. ஸோ I think மறுபடியும் நான் சொல்ல வேண்டியது, இதுவும் ஒரு ஒரு இண்டிகேட்டராக நம்ம வச்சுக்கலாம். தங்கத்துடைய விலை எங்கேருந்து எங்கே உயர்ந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து புது ரெக்கார்ட் ஹைல தான் internationally eighteenth or nineteenth record ஹைல வந்து இந்த வருடம் மட்டுமே ஸ்பாட் கோல்டோடைய ப்ரைஸ் வந்து உயர்ந்திருக்குது. That means டாரிஃபோடைய அன்சர்டனிட்டி வந்து மிகவும் அதிகமாக சந்தையில் இருக்கும், இருக்கக்கூடும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்னும் அவ்வளோ ஹையாக தான் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கார்த்திக்.
சூப்பர் சார், டீடைல்டா நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசியிருக்கோம் சார்.
ஆமாம் Karthik.
ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்டை நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம் சார். இப்பவே வந்து இருபத்தி நாலு ஆயிடுச்சு.
Okay okay
Thank you so much sir. நாளை நம்ம சந்திப்போம்.
thank you thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.